இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு. தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
கடந்த 6ஆம் தேதி Jharkhand மாநில தலைநகர் ராஞ்சியில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் பல்வேறு இடங்களில் சோதனை நடத்தினர். Jharkhand மாநில அரசின் ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சரும் காங்கிரசின் மூத்த தலைவருமான ஆலம்கீர் ஆலம் என்பவரின் செயலாளர் சஞ்சீவ் குமார் லாலின் உதவியாளர் ஜஹாங்கீர் ஆலம் வீட்டிலும் சோதனை நடந்தது. அப்போது மலைபோல் குவிக்கப்பட்டிருந்த பணத்தை பார்த்து அமலாக்கத்துறையினர் அதிர்ச்சி அடைந்தனர். ரூபாய் 32 கோடிக்கும் அதிகமான பணத்தை அதிகாரிகள் கைப்பற்றினர். அதன் பிறகு அமைச்சர் ஆலம்கீர் ஆலமின் தனிச் செயலாளர் சஞ்சீவ் லாலையும் அவரது உதவியாளரையும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் கைது செய்தனர். தனது செயலாளர், உதவியாளர் கைது செய்யப்பட்டதால் அமைச்சர் ஆலம்கீர் ஆலமுக்கு நெருக்கடி ஏற்பட்டது. அந்த பணத்துக்கும் தனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என கூறினார். சோதனையில் பிடிபட்ட பணம் குறித்து விளக்கம் அளிக்க வரும் 14ஆம் தேதி ராஞ்சியில் உள்ள அமலாக்கத்துறை அலுவலகத்தில் ஆஜராக வேண்டுமென அமைச்சர் ஆலம்கீர் ஆலமுக்கு அமலாக்கத்துறை இன்று நோட்டீஸ் அனுப்பியது. இது Jharkhand மாநில அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.